أغلى الناس واطهر ناس من يوصل مكانه، هذا الجود فخر وزود حافظ للأمانة. وينك وين كل جدين يا رحمة والرسالة.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
من صليت بكل الأنبياء،
நீங்கள் இணைந்திருப்பது புத்தளம் மன்பஉஸ்ஸாலிஹாத் பெண்கள் அரபு கல்லூரியின் ஏற்பாட்டில் ஸவ்துல் மன்பஇய்யாத் வழங்கும் ஸீரத்துன் நபி தொடர் நிகழ்ச்சியில்.
من صليت بكل الأنبياء
இன்றைய நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றுகிறார் கல்லூரியின் வருகை தரு விரிவுரையாளர் அஷேக் அலுஸ்தாத் இம்ரான் ஷரஃபி அவர்கள்.
رحمة للناس، يا من ألفت قلوب.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي بنعمته تتم الصالحات وبفضله تتنزل الخيرات والبركات وبتوفيقه تتحقق المقاصد والغايات. والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في قرآنه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صدق الله العظيم. கண்ணியத்துக்குரிய மாணவிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சீரத்துன் நபி தொடர் நிகழ்ச்சி இன்று நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தலைமைத்துவம் பற்றி சற்று நேரம் உரையாடலாம் என்று நினைக்கின்றேன். உண்மையிலே இவ்வுலகத்தில் சிறந்த ஒரு வழிகாட்டி, சிறந்த ஒரு தலைவர் இருப்பாராக இருந்தால் அது எங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம்தான் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஒரு தலைவருக்கு இருக்க வேண்டிய பண்புகள் என்ன, எவ்வாறு தலைமைத்துவம் செய்ய வேண்டும் என்பதை மிக அழகாகவும் தெளிவாகவும் செய்து காட்டிய ஒரு நபர் என்றால் அது எங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம்தான் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை என்பதை குறிப்பிட்டே ஆக வேண்டும். கண்ணியத்துக்குரிய மாணவர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களும் நடந்து கொண்ட முறை, சஹாபாக்களுக்கு தலைமைத்துவம் செய்த முறையை நாங்கள் சரியான முறையில் படிப்போமாக இருந்தால் எங்கள் வாழ்க்கையில் சிறந்த ஒரு முன்மாதிரி மிக்க தலைவராக மாறுவதற்கு அந்த விடயம் போதும் என்பதை நாங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். நாங்கள் சிறிதாக நினைக்கிற விடயத்தை கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகாக செய்து காட்டினார்கள். உதாரணமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாராவது ஒருவர் முசாஃபஹா செய்வாராக இருந்தால் அந்த நபர் கையை எடுக்கும் வரைக்கும் ரசூல்லா தனது கையை எடுக்க மாட்டார்கள். அந்த நபர் போகும் வரைக்கும் ரசூல்லா முகத்தை திருப்பிக் கொள்ள மாட்டார்கள். மிக அழகான முறையில் ஒரு தலைவராக சிறிய விடயத்தை கூட எங்களுக்கு வழிகாட்டி தந்து சென்றார்கள். மேலும் நாங்கள் இன்னும் ரசூல்லா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தலைமைத்துவம் எவ்வாறு இருந்தது பார்த்தால், ஒரு காயித் முத்தவாசினாக இருந்தார்கள், பேலன்ஸ் லீடர், அதாவது சமநிலையான ஒரு தலைவராக இருந்தார்கள்.
அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பத்து வருடம் பணியாளராக கடமையாற்றினேன், பணிவிடை செய்தேன். மா சப்பனி சப்பத்தன் கத், ரசூல்லா ஒரு தடவை கூட அறவே எனக்கு ரசூல்லா ஏசவே இல்லை என்று சொன்னார்கள். இது ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு செய்தி எங்களுக்கு சொல்லித் தருகிறது. ஒரு வீட்டு தலைவர் பணியாளருடன் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், ஒரு நிறுவன தலைவர் எம்ப்ளாயிஸ் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை மிக அழகாக தெளிவுபடுத்துகிறது. இதே போன்ற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் யுத்தத்துக்கு சஹாபாக்களை, பத்ர் யுத்தத்துக்கு சஹாபாக்களை வரிசைப்படுத்தி கொண்டிருக்கும் பொழுது ஒரு சஹாபியை பார்த்து கொஞ்சம் நேராக நில்லுங்கள் என்று தனது கையில் இருக்கும் அசாவை கொண்டு நேராக நில்லுங்கள் என்று சொல்லி கூறினார். அந்த சஹாபி உடனே ரசூல்லா பார்த்து கூறுகிறார், அவுஜஅத்தனி யா ரசூலுல்லாஹ், ரசூல்லா நீ இப்படி அசாவால் என்னை நேராக நில்லுங்கள் என்று சொன்னது எனக்கு வலிச்சிட்டு யா ரசூலுல்லாஹ் என்றார். உடனே ரசூல்லா என்னை பழிவாங்குங்கள் என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். ஆச்சரியமான ஒரு வார்த்தை. காயிதுல் உம்மா, இந்த உம்மத்துக்கான ஒரு தலைவர், வழிகாட்டியாக வந்தவங்க. அவர்கள் ஒருபோதும் அதிகாரமிக்க ஒரு தலைவராக இருக்கவில்லை. அவர்கள் டூ what ஐ சே என்று சொல்லவில்லை, நான் சொல்வதை நீங்கள் செய் என்று சொல்லவில்லை. அந்த சஹாபி தனக்கு வலிச்சது என்று சொன்னார், உடனே என்னை பழிவாங்கி விடுங்கள் என்று கூறினார்கள் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம். அழகான முறையில் ஒரு வழிகாட்டி தந்தார்கள். இது எங்களுக்கு சிறந்த ஒரு பாடமாக இருக்கின்றது. கண்ணியத்துக்குரிய மாணவர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு தலைமைத்துவத்தை செய்து காட்டிய விஷயத்தை நாங்கள் சரியாக முறையில் பின்பற்றுவோமாயிருந்தால் நாங்கள் சிறந்த ஒரு தலைவராக மாறுவோம் என்பதில் எந்த வித சந்தேகமும் இல்லை. அதே போன்ற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய விடயங்கள் நாங்கள் இப்படி பார்க்கலாம். ஒரு நாள் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து யுத்த கைதிகள், பிணை கைதிகள் இருக்கிற இடத்துல அவர்கள்ட்ட கேட்குறாங்க, ரசூலுல்லாஹ் உங்களுக்கு என்ன தெரியும் என்று கேட்கிறார். கடைசியாக எனக்கு இந்தந்த மொழி தெரியும் என்று ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள். இந்த சஹாபாக்களுக்கு அந்த மொழியை கற்றுக் கொடுத்து விட்டு போங்க என்றார்கள். பிணை கைதிகளுக்கு அவர்கள் கற்றுக் கொடுங்கள், அதுக்கு பின்னர் அவங்களை விடுதலை செய்கிறேன் என்கிறார்கள். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்டலெக்சுவல் லீடராகவும் இருந்திருக்கிறார்கள். இதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலைமைத்துவத்தை மிக அழகாக நேர்த்தியாகவும் செய்து காட்டினார்கள். இறுதியாக நான் ஒரே ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லித்தர விரும்புகிறேன். அல் கியாதத்து தக்லீஃபுன் வலைசத் தஷ்ரீஃபுன். தலைமைத்துவம் என்பது பொறுப்பு, அது கௌரவம் இல்லை என்பதை மிக தெளிவாக நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹு தாலா எங்கள் அனைவரையும் சிறந்த தலைவராகவும் முன்மாதிரி மிக்க தலைவராகவும் சமநிலை பேணக்கூடிய தலைவராகவும் ஆக்குவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் துணை புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
أبي فديتك سيدي.
صلاة وسلام عليك.
ஸீரத்துந் நபி தொடர் நிகழ்ச்சியில் இன்றைய நாளுக்குரிய வினா இதோ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பத்து வருடங்கள் பணிவிடை செய்த சஹாபியின் பெயர் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பத்து வருடங்கள் பணிவிடை செய்த சஹாபியின் பெயர் என்ன? சரியான விடைகளை அனுப்பி பெறுமதியான பரிசில்களை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்நிகழ்ச்சியை ஒளிப்பதிவு செய்து வடிவமைப்பதில் உதவிய அஷ்ஷேக் அர்ஷத் நவவி அவர்களுக்கு நன்றி கூறிக்கொண்டு உங்களிடம் விடைபெறும் நான் இஹ்சான் நவவி.
صلوا على الهادي صلوا، يا سعد اللي صل عليه، يا قاصد لما توصلوا أمانة سلم لي عليه، أمانة تسلم لي عليه.